வார்டுகள்ல விளையாடக்கூடிய எலிகள், நோயை பரப்புற அரசு மருத்துவமனை, மருந்துகள் இல்லாம மரணத்தை தழுவக்கூடிய சாமானியர்கள், பொய் மட்டுமே பேசக்கூடிய அமைச்சர் மாசு. தன்னோட வாயில பஞ்ச தூக்கிட்டு இப்படி சந்தோஷமா இந்த எலி சுத்திக்கிட்டு இருக்க இடம் தான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு மருத்துவமனை. இந்த இடமானது நோயாளிகள் சிகிச்சை பெற இடம் அப்படின்றத அந்த எலி கூட நம்பல. ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு உள்ள எடுக்கப்பட்ட காட்சி தான் இது எல்லாமே. கழிவு நீர் ஆறு போல ஓடுது. சாமானிய மக்கள் தங்களுக்கு வந்த நோய்க்கு சிகிச்சை பெறுவதற்காகவே அரசு மருத்துவமனைக்கு வராங்க. ஆனா இங்க கள நிலவரம், அரசு மருத்துவமனைக்கு வாங்க, நோயை ஓசையில வாங்கிட்டு போங்க அப்படின்னு அரசே சொல்றது போல இருக்கு இந்த காட்சி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையோட சிடி ஸ்கேன் எடுக்கிற மையம் எப்ப பூட்டி இருக்கும், எப்ப திறந்திருக்கும் அப்படின்றது அந்த ஆண்டவனுக்கு கூட தெரியாது. சரியா சொன்னா மக்களோட வரி பணம் ரெண்டு கோடி ரூபாயை செலவழிச்சு உருவாக்குன அந்த மையம் நீங்க திறந்திருக்கும்னு நினைச்சு போனீங்கன்னா பூட்டி இருக்கும், அவ்வளவுதான். மேட்டுப்பாளையத்தை சுத்தி கிராமங்கள் தான் அதிகமா இருக்கு. அங்கிருந்து கர்ப்பிணிகளும் விபத்துல சிக்கினவங்களும் வந்தாங்கன்னா அவசர சிகிச்சைக்கு வெளியே இருக்கக்கூடிய தனியார் சிடி ஸ்கேன் மையத்துக்கு தான் போக வேண்டிய நிலைமை. kanjipuram அரசு மருத்துவமனையில சமீபத்துல திமுக எம்எல்ஏ எழிலரசன் மருத்துவமனையில ஆய்வு செஞ்சாரு. எதுக்கு தெரியுமா? அங்க கர்ப்பிணி பெண்களுக்கு படுக்கையே இல்ல. குழந்தை பெத்துக்க வந்தவங்களை தரையில படுக்க வச்சிருந்தாங்க. அதாவது ஒரு மூடன் தன்னைத்தானே பாத்துக்கிட்ட தருணம் தான் அது. தேனி அரசு மருத்துவமனையில மூணு வருஷமா லிப்ட் வேலை செய்யலன்னு செய்தி பதிவாகி இருக்கு. பெரிய பெரிய கட்டிடங்கள்ல திடீர்னு லிப்ட் வேலை செய்யாம போறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மூணு வருஷம் லிப்ட் வேலை செய்யாம இருக்குன்னா அது என்னன்னு சொல்றது, எப்படி சொல்றது? நோயாளிகளை ஸ்ட்ரக்சர்ல வச்சு ஒவ்வொரு மாடியா தள்ளிட்டு போறதும், வயசானவங்க சுவரை பிடிச்சுக்கிட்டே நடந்து போறதும் தேனி அரசு மருத்துவமனையில தினமும் பார்க்கக்கூடிய காட்சியா இருக்கு.
சிஸ்டர், கரண்ட் வரலன்னா பேஷண்ட்டை நான் ரெஃபர் பண்றேன். என்ன சொல்றீங்க? கரண்ட் வருமா வராதா? டெலிவரி பேஷண்ட் வச்சுட்டு கரண்ட் இல்லாம எப்படி நான் என்ன பண்றது நான் அப்புறம்?
சென்னை வண்ணாரப்பேட்டையில அரசு மகப்பேறு மருத்துவமனையில சுப்புராஜ் அப்படின்றவரு தன்னோட கர்ப்பிணி மனைவி தேன்மொழிய மருத்துவமனையில சேர்த்திருக்காரு. அவங்களுக்கு பனிக்கூடம் உடைஞ்சு உடனே அறுவை செய்யணும்னு மருத்துவர் சொல்லிட்டாரு. ஆனா பாருங்க, மருத்துவமனையில கரண்ட் இல்ல.
இன்னும் போடலையே. கண்ட்ரக்டர் கரண்ட் இல்லை, அது இல்லை, இது தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து. இல்லை இல்லை, கோவமாக நான் ஏன் பேசுகிறேன்?
ரெண்டு நாளா ஜெனரேட்டர் வேலை செய்யல. கடைசியில ஆர் எஸ் ஆர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைங்கன்னு கேட்டிருக்காரு சுப்புராஜ். அப்போ ஆம்புலன்ஸும் இல்லைன்னு சொல்லி அதிர வச்சிருக்காங்க. அவசர சிகிச்சை தேவைப்படுகிற ஒரு நோயாளிக்கு எதுவுமே உதவி செய்ய முடியலன்னா இது எப்படி மருத்துவமனை அப்படின்னு சொல்ல முடியும்? ஆனா தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இதுதான் நிலைமை.
நீங்கள் தான் எக்ஸ்ரே எடுப்பீங்களா சிஸ்டர்?
ஆ.
லேப் டெக்னீஷியனா நீங்கள்? எக்ஸ்ரே டெக்னீஷியனா?
இல்ல, பழகுனதுதான்.
ஓபியில் ஒர்க் பண்ணுறீங்களோ?
ம் ம்.
உங்கள் ஸ்டாஃப் லீவ் போட்டால் நீங்கள் தான் வருவீங்கன்னு சொன்னாங்க.
எடுத்துக்கோங்க, ஆமா.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில பதிவு செய்யப்பட்ட காட்சி தான் இது. வெறும் பத்தாம் வகுப்பு படிச்ச ஒரு லேடி சிகிச்சை அளிச்சாங்க அப்படின்னு அதே மருத்துவமனையில வேலை பார்த்த அரசு ஊழியர் ஒருவர் தான் இந்த வீடியோ எடுத்திருக்காரு. அதுக்கு அடுத்து அந்த வீடியோவை எடுத்த அந்த ஊழியர் தாக்கப்பட்டிருக்காரு. கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? அந்த அரசு ஊழியர் மேல பழிவாங்கும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
இதை வந்து நான் அவர்கிட்ட வந்து நல்ல முறையில் தான் நான் சொன்னேன். இதுதான் இதை வன்மமாக வச்சுக்கிட்டு மேற்கோள் காட்டிக்கிட்டு என்னை பழி வாங்குற நோக்கத்தில் நடந்த அட்டம்ப்ட் மர்டர் தான் இதை சொல்ல முடியும். சிசிடிவி என்னை அடிச்சதுக்கப்புறம் நான் உள்ள தஞ்சம் புகுந்து நூறுக்கு கால் பண்ணி இங்கே என்னை வந்து கொலைவெறி தாக்கல் நடத்துறாங்க. எம்ஓ ரூம்குள்ள இருக்கிறேன். என்ன வலுக்கட்டாயமா எம்ஓ சார் வெளியில போக சொல்றாரு.
மருந்து மாத்திரைய வெளியே இருக்க மெடிக்கல்ல வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால கொந்தளிச்சு போன சாமானியர் ஒருத்தருக்கு பதிலளிக்க முடியாம மருத்துவமனை டீனே நேர்ல வந்த காட்சி தான் இது. தமிழ்நாடு முழுவதுமே அரசு மருத்துவமனைகளோட நிலைமை இன்னைக்கு இதுதான். சுகாதாரம் கிடையாது, மருந்து கிடையாது, சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் கிடையாது, அடிப்படை வசதிகள் கிடையாது. திமுக ஆட்சியில் எல்லாமே கிடையாதுதான். குறிப்பா சென்னை, மதுரை, திருச்சி தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மருத்துவமனைகளோட நிலை இப்படிதான் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க பதினோராயிரம் மருத்துவமனைகள் இருக்கு. ஆனா இருபதாயிரம் மருத்துவ பணியிடங்கள் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுலயும் நான்காயிரம் காலி பணியிடங்கள் கடந்த நாலு வருஷமா நிரப்பப்படாம அப்படியே இருக்கு. ஆனா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணுச்சு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த திமுக அரசு அம்மா கிளினிக்குகளை மூடுச்சு. சாமானிய மக்களுக்கு தரமான சிகிச்சை கிடைச்சிடக்கூடாது அப்படின்றதுலதான் அரசு தீவிரமா இருக்கு. அதனாலதான் மாநிலம் முழுவதும் அரசு மருத்துவமனைகள் அவலங்கள் நிறைந்ததா காணப்படுது. பணக்காரர்கள் தனியார் மருத்துவமனையை நாடும் போது ஏழைகள் அரசு மருத்துவமனையை நாடுறாங்க. அந்த ஏழைகள்லையும் கொஞ்சம் பணம் வச்சிருக்கவங்களை தனியார் மருத்துவமனைக்கு ஓடுங்க அப்படின்னு இந்த அரசு துரத்துது. நம்ம நாட்டுல மருத்துவ கட்டணம் அப்படின்றது மிக அதிகம். அதனால நல்ல சிகிச்சை அப்படின்றது ஏழைகளுக்கு எட்டாத கண்ணிதான். தரமான சிகிச்சையை ஒருத்தர் தேடும் போது அவரோட மொத்த சொத்தையும் வித்தாதான் அந்த சிகிச்சை கிடைக்குது. ஒருவரது உடல் நலத்திற்காக மொத்த குடும்பத்தோட எதிர்காலமுமே பணயம் வைக்கப்படுது. இதை தடுக்கிறதுக்காக அரசு மருத்துவமனைகள் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா அரசு மருத்துவமனைகளை இந்த நிலைமையில வச்சிருக்க மூலமா மக்கள் திரும்பவும் தனியார் மருத்துவமனையை நாட வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த அரசு தள்ளுது. மருத்துவமனைகள்ல செவிலியர் போதுமான அளவு இல்ல, ஸ்கேன் எடுக்க மருத்துவ பணியாளர்கள் இல்ல. மருத்துவர்கள் சட்ட போராட்ட குழு தலைவர் பெருமாள் கடந்த பல வருஷங்களா புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படல அப்படின்னு குற்றம் சொல்றாரு. ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகள்ல இரண்டாயிரம் பணியிடங்கள் காலியா இருக்குன்னு சொல்றாரு. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி போட்ட அரசாணை எண் முன்னூற்று ஐம்பத்தி நான்கின் படி அரசு மருத்துவர்களுக்கு உரிய ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருக்கணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது அமல்படுத்தப்படல. அதுலயும் கருணாநிதி போட்ட அந்த அரசாணைய அவரோட பையன் ஸ்டாலின் ரத்து செஞ்சிருக்கதா மருத்துவர்களுக்கான சட்ட போராட்ட குழு குற்றம் சாட்டியிருக்கு. அதாவது கருணாநிதியும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல, அவருக்கு பின்னாடி வந்த ஸ்டாலினும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல. ஆனா ரெண்டு பேருமே மருத்துவர்களை சந்திச்சு உங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவோம் அப்படின்னு பொய் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க அப்படின்றதுதான் உண்மை. அதனாலதான் இன்னைக்கு மருத்துவர்கள் நடைப்பயணம் போயிட்டு இருக்காங்க. மக்கள் தொகைக்கு ஏத்த மாதிரி மருத்துவர்கள் இல்ல, மருத்துவ பணியாளர்கள் இல்ல. இதனால மொத்த தமிழ்நாட்டு மருத்துவ கட்டமைப்பும் சீரழிஞ்சு போய் கிடக்குது. ஆனா இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய அந்த துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தினமும் வந்து மீடியாவை சந்திச்சு உருட்டு கதைகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது சரி, அவர் மேல இருக்கிற ஊழல் வழக்குகளை அவரால எதிர்கொள்ள முடியல. மக்கள் பணிக்கு அவருக்கு எங்க நேரம் இருக்கும்?